நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் நண்பன் குரு முருகன். இன்றைக்கி நம்ம யாரை பற்றி வீச போகிறோம்னா தமிழகத்தினுடைய புரோட்டா வீச்சுங்க. புரோட்டா வீச்சுன்னு சொன்னாலே இணையதளத்தில் தெரியாதவங்க யாருமே இருக்க முடியாது. நம்ம tamil kelvi Senthilvel. நம்ம tamil kelvi Senthilvel வீசின புரோட்டாக்கள்லாம் பார்த்தீங்கன்னா வெத்து வீட்டு புரோட்டாக்களாக தான் இருக்கும். இந்த புரோட்டா வீச்சு செந்தில்வேல் அண்மையில் ஒரு மிகப்பெரிய புரோட்டா வீசியிருக்காப்புல. அது என்ன புரோட்டா அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, நம் கொள்கையை தேசிய கட்சி ஏற்றுக்கொள்ள வைப்பதே வெற்றி. திமுக அதை சிறப்பாக செய்துள்ளது. பாஜகவுடன் கூட்டணி வைத்த அதிமுகவோ அல்லது இப்போது கூட்டணி வைத்திருக்கும் கட்சிகளோ பாஜகவோடு இது போன்ற உத்தரவாதம் எதுவும் பெற்றனரா அப்படின்னு கேட்டிருக்காப்புல. நம்ம இப்போ பாஜகவுக்கு முட்டு கொடுக்குறதுக்கு அந்த வீடியோ பேசலை, நம்ம பேசுகிற விஷயம் வேறு. ஆனால் இந்த புரோட்டா வச்சு என்ன சொல்லியிருக்குது அப்படின்றத பற்றி தான் பேச போகிறோம். இவர் சொல்கிறாப்புல, காங்கிரஸ் தேர்தல் அறிக்கை 2024, அதில் நீட் CUET தேர்வுகள் கட்டாயம் இல்லை. மாநில அரசுகளின் கல்வி நிறுவனங்களின் அவர்களின் விருப்பத்திற்கு ஏற்ற முறையில் மாணவர் சேர்க்கை கடைபிடிக்கலாம். அதாவது அண்ணன் புரோட்டா வச்சு என்ன சொல்ல வர்ற அப்படின்னா, நீட்டு தேர்வு உங்கள்கிட்ட இல்லைங்க, அந்தந்த மாநில அரசுகளே முடிவெடுத்து அந்தந்த மாநிலங்களே தேர்வு நடத்திக்கலாங்க. நீங்கள் +2 அடிப்படையில் வைப்பீங்களோ, இல்லை துட்டு வாங்கிட்டு வைப்பீங்களோ, இல்லை சும்மா சீட்டை கொடுப்பீங்களோ கொடுங்க, ஆக மொத்தம் நீட்டு இல்லைங்கோ அப்படின்னு திமுக தன்னுடைய தேர்தல் அறிக்கை கொடுக்க விரும்புது. அந்த தேர்தல் அறிக்கையை தான் காங்கிரஸும் கொடுத்துருக்குது, அந்த உத்தரவாதத்தை கொடுத்துருக்குது அப்படின்னு நம்ம அண்ணன் புரோட்டா வீசியிருக்காப்புல. அப்போ நம்ம புரோட்டா வச்சுக்கிட்டா நம்மளும் சில கேள்விகளை கேட்டு இந்த புரோட்டாவும் சேர்த்து வீசுங்க அப்படின்னு சொல்லலாம் இல்லையா? மிஸ்டர் புரோட்டா வச்சு உங்கள்கிட்ட என்ன கேட்க விரும்புகிறேன்னா, உண்மையிலே நீங்கள் பத்திரிக்கையாளர் தானா? அது மூத்த பத்திரிகையாளர் சொல்கிறீங்களே, உண்மையிலே நீ பத்திரிகையாளர் தான், நீ படிச்சுட்டு தான் வந்தியா அப்படின்னு கரடி உன்ட்ட கேட்டக்கூடாது இல்லையா? உண்மையிலே நீ பத்திரிகையாளர் தானா? நான் ஏன் கேட்குறேன்னா, உலக மக்கள் தெரிஞ்சுக்கணும் இல்லையா? நீட்டை கொண்டு வந்தது எந்த கட்சி? நீட்டை கொண்டு வந்தது எந்த கட்சிங்க? ஒரு நிமிஷம் நீங்கள் யோசிங்க. நீட்டை கொண்டு வந்தது எந்த கட்சி? பொதுமக்கள் எல்லாருக்கும் திமுகவோட மீடியா எப்படி பரப்பியிருக்குது? அதிமுக கொண்டு வந்தது போலவும் பிஜேபி அதிமுக இணைந்து கொண்டு வந்து செயல்படுத்துனது போலவும் இவங்க பேசுகிறாங்க. ஆனால் உண்மை என்னென்னு உங்களுக்கு தெரியுமா? அதைத்தான் தம்பி சொல்ல போகிறேன். விஷயம் என்னென்னாங்க, நீட்டு அப்படின்ற எக்ஸாமை நம்ம நாட்டுக்குள்ளே அறிமுகப்படுத்தியது திமுக காங்கிரஸ் கூட்டணி 2009. அப்போ என்ன பண்ணாங்கன்னா, ஸ்ட்ரைட்டாக நம்ம ஆள் கெசட்டில் அறிவித்தாங்க. எப்படிங்க? அரசு இதழில் வெளியிட்டாங்க, இந்த மாதிரி NEET national entrance eligibility exam நினைக்கிறேன், அதை வந்து நீங்கள் நடைமுறைப்படுத்தி ஆகணும். இந்த எக்ஸாமினேஷனுக்கு ப்ரிப்பேர் பண்ணுறது போல் நீங்கள் இந்தியா முழுக்க ஒரே மாதிரியான பாடத்திட்டத்தை வைங்க, சமச்சீர் கல்வின்னு சொல்கிறோம் இல்லையா, அதுக்கப்புறம் தான் அதெல்லாம் வந்து சேருது. அப்போ இந்த மாதிரி கொண்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு என்ன செய்கிறாரு, கெசட்டில் அறிவிச்சுட்டாங்க. இதை கெசட்டில் அறிவித்த உடனே இதை எதிர்த்து ஃபைட் பண்ண ஒரே ஒரு கட்சி இந்திய அளவில் பார்த்தீங்கன்னா அது அதிமுக மட்டும்தான்.
இந்த இடத்துல நான் இந்த விஷயத்தை பேசும்போது நீங்கள் அதிமுக ஆதரவாக தம்பி பேசுகிறானே அப்படின்னு நினைக்காதீங்க. நான் உண்மையை பேசுகிறேன், வரலாறை பேசுகிறேன். தமிழகத்தில் இருக்கக்கூடிய அமைச்சர் மாண்புமிகு சுகாதாரத்துறை அமைச்சர் விஜயபாஸ்கர் அவர்கள் பேசின வீடியோ பதிவுகள் இருக்குது. அவை குறிப்பில் இது இடம்பெற்றிருக்குது. அப்போ பேசும்பொழுது அவையில் இப்போ இருக்கிற முதல்வர் இருந்தார், இப்போ இருக்கிற திமுக முக்கிய பிரபலங்கள்லாம் அதில் இருந்தாங்க. இருந்து ஒன்றுமே பேசலை, அதை எதிர்க்கலை. என்ன சொன்னாங்க? முத்தமிழறிஞருடைய மகன் எழுந்து என்ன சொன்னாப்புல, இப்போ இருக்கிற முதல்வர் என்ன சொன்னார்? எழுந்து, ஐயா பழசை விட்டுருங்க, இப்போ நம்மளாம் ஒன்றா சேர்ந்து நீட்டை எதிர்ப்போம் அப்படின்னாப்புல. இது ஃபேக்ட்டு நடந்தது, அவை குறிப்பில் இருக்குது. இப்போ நம்ம புரோட்டா வச்சு செந்தில்வேலு எப்படி முட்டு கொடுக்க போகிறாரு இதுக்கு? உதயண்ணா ஒரு செங்கலை தூக்கிட்டு வந்தார், நீட்டை ஒழிச்சிருவார். முட்டையை கொண்டு வந்தார், நீட்டை ஒழிச்சிருவார். எப்படி ஒழிப்ப? கொண்டு வந்தது உன் கூட்டணி, கொண்டு வந்த கூட்டணியா இல்லையாங்க? கெசட்டில் அறிவிச்சது யாரையா? அதை எதிர்த்து உச்ச நீதிமன்றம் வரைக்கும் போய் ஃபைட் பண்ணது யாரையா அப்படின்னு கேட்டிங்கன்னா, எல்லாம் செஞ்சது அதிமுக. உச்ச நீதிமன்றத்தில் இடைக்கால தீர்ப்பு வாங்கிட்டு வர்றாங்க. இடைக்கால தீர்ப்பு வாங்கி இந்த மாதிரி +2 மார்க் அடிப்படையில் நாங்கள் வந்து சேர்த்துக்கிறோம்னு சொன்னது அதிமுக. இடைக்கால தீர்ப்பு வாங்கிட்டு வருது. இடைக்கால தீர்ப்பு பத்தாதுன்னு இறுதி தீர்ப்பு வாங்கிட்டு வர்றாங்க. இந்த இறுதி தீர்ப்பு மேலே சங்கல்ப் அப்படிங்கிற அமைப்பும் காங்கிரஸ் கட்சியும் சேர்ந்து, மறுபடியும் நோட் பண்ணுறேங்க, சங்கல்ப் அப்படிங்கிற அமைப்பும் காங்கிரஸ் கட்சியும் சேர்ந்து, சங்கியும் காங்கிரஸ் ஒன்றாயிரதாங்க, சேர்ந்து இறுதி தீர்ப்பில் உச்சநீதிமன்றம் கொடுத்த இறுதி தீர்ப்பில் ரிவிஷன் பெட்டிஷன் போடுறாங்க. இது உண்மை, நான் வரலாற்றை பேசுகிறேன். இறுதி தீர்ப்பில் ரிவிஷன் பெட்டிஷனை போட்டு வாதாட வைக்கிறார்கள். உங்களுக்கு அனிதான்னு ஒரு பொண்ணு தெரியுமா? தெரியுமா? உதயண்ணா சொன்னார்ல, அந்த மாதிரி அதிகமாக மார்க் எடுத்த பொண்ணு. ஒரு பொண்ணு எவ்வளோ மார்க் எடுத்துன்னு கூட சொல்ல தெரில, இவெல்லாம் ஒரு அமைச்சர் அப்படின்னு நீங்கள் என்ன கேட்கக்கூடாது, புரோட்டா வச்சு நீ அவரைத்தான் கேட்கணும். இப்போது இந்த பொண்ணு நிறைய மார்க் எடுத்து சீட்டு கிடைக்கல, மெடிக்கல் சீட்டு கிடைக்கல. சமூக நீதி காக்கிற அரசு, சமூக நீதி காக்கிற மக்கள் இதெல்லாம் செஞ்சாகணும், கொடுத்தாகணும் அப்படிங்கிற முடிவோட அதிமுக முயற்சி பண்ணுது. இந்த பக்கம் திமுக இது அரசியலாக்குது. அதிமுக சட்டமன்றத்தில் என்ன தீர்மானம் நிறைவேற்றுது? 7.5 விழுக்காடு அரசு பள்ளியில் படித்தவர்களுக்கான உள் இடஒதுக்கீடா மருத்துவத்துறையில் சீட்டு கொடுக்குன்னு சொல்லுது. அப்போது இந்த சட்டத்தை பயன்படுத்தி அந்த பொண்ணு உள்ளே வந்திருக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதுக்கு முன்னே அந்த பொண்ணு இறந்துருச்சு. ஒரு துரதிருஷ்ட சம்பவம், அந்த பொண்ணு இறந்துருச்சு. இந்த தற்கொலை பண்ணுறதுக்கு முன்னாடி நாம் ஒரு சில விஷயத்தை தெரிஞ்சாகணும். இந்த பொண்ணு அனிதா பொண்ணு என்ன செய்கிறாங்க வச்சு உச்ச நீதிமன்றத்தில் வாதாடுறதுக்கான விஷயமா திமுக பேக்ரவுண்டும் சப்போர்ட் பண்ணி, நீ பண்ணுமா, நீ நிறைய மார்க் எடுத்திருக்க, நான் உங்கள் பின்னாடி நிற்கிறோம் அப்படின்னு திமுக அதை அரசியலாக்குது. அரசியலாக்குற அந்த திமுகவிடம் 8 மெடிக்கல் காலேஜுக்கு மேலே இருக்குது. 8 மெடிக்கல் காலேஜ் திமுகவுடைய சொந்த கட்சிக்காரன்ட்டு இருக்குது. ஜெகத்ரட்சகன் பிணவரையில் பணத்தை ஒழிச்சு வச்ச பையன், கரெக்டாக இல்லையா? அவங்ககிட்ட மெடிக்கல் காலேஜ் இருக்கு. நினச்சிருந்தா இந்த கூட்டங்கள் ஒரு சீட்டு கட்சிக்கார பிள்ளை நம்ம கட்சி ஓட்டு கூட போடட்டும்யா, ஓட்டு போடாம கூட போட்டோம், அனுதாபத்தில் ஒரு சீட்டை கூடியா அப்படின்னு இன்றைக்கு இருக்கிற முதல்வர் பேசி சீட்டை வாங்கி கொடுத்துருக்கலாம். கட்சிக்காரெல்லாம் சேர்ந்து ஆளுக்கு 1000 ரூபா போட்டு கூட சீட்டை வாங்கி கொடுத்துருக்கலாம். முடியுமா இல்லையாங்க? ஒரு கோட்டா சீட்டு வாங்கி கொடுத்துருக்கலாங்க. நான் முன்னாள் முதல்வர் பையன், வருங்காலத்தில் முதல்வராக போகிறேன், சீட்டை கொடுறா வெண்ண உன் கட்சிக்காரன் நான் அப்படின்னு கேட்டு மிரட்டி வாங்கி கொடுத்துருக்கலாம். பண்ணலை. என்ன பண்ணாங்க? இந்த பொண்ணை வச்சு அரசியல் பண்ணாங்க. சரி, இது திமுகவுடைய நாடக அரசியல்னு ஒரு பக்கம். இந்த நாடக அரசியலை தாண்டி நீட்டு பிரச்சனைக்கு நம்ம வருவோம். இந்த நீட்டில் இந்த பொண்ணு வாதாடுதுங்க, தனி பொண்ணாக முயற்சி எடுத்து வாதாடுதுங்க. இந்த பக்கம் ஆப்போசிட்டு சங்கல்புங்கிற அமைப்போட காங்கிரஸ் கட்சியின் சார்பாக வாதாடுறது யாரு? நளினி சிதம்பரம். யாருன்னு உங்களுக்கு தெரியல? உங்களுக்கு முன்னாள் நிதியமைச்சருடைய மனைவி, கார்த்தி சிதம்பரத்தினுடைய அம்மா, பாரம்பரிய காங்கிரஸ் வாதாடுறாங்க. வாதாடி இறுதி தீர்ப்பில் ரிவிஷன் பெட்டிஷன் வாங்கி அதில் வாதாடி ஜெயிச்சிடுறாங்க. நீட்டு இந்தியாவுக்கு அவசியம் அப்படின்னு சொல்லி வாதாடி வெற்றி பெற்று கொடுத்தது அவங்க தான். பேட்டி கொடுத்துருக்காங்க, இணையதளங்கள் இன்றைக்கும் பதிவாக இருக்குது. இதை சட்டமன்றத்துக்குள்ள அமைச்சர் விஜயபாஸ்கர் பேசுகிறாப்புல. யாரும் அதை இல்லைன்னு மறுக்கலை. காங்கிரஸ் கட்சி நிர்வாகிகள் என்ன சொன்னால், அவையின் வெளியில் இருக்கிறவங்க, எம்எல்ஏ எம்பி ஆகாதவங்க, அவங்க தன்னுடைய தொழிலின் அடிப்படையில் வக்கீலின் அடிப்படையில் வாதாடி இருக்காங்க, நீங்கள் எப்படி அதை குறை சொல்லலாம், அவைக்குள்ளே இருக்கிற நாங்கள் செஞ்சோமா அப்படின்னு சொல்லிட்டு கோவிச்சுட்டு வெளியே போயிட்டாங்க. வெளிநடப்பு தான் பண்ணாங்க. நாங்கள் ரிவிஷன் பெட்டிஷன் மேலே காங்கிரஸ் போகலைன்னு சொல்லலை, நாங்கள் அரசு இதில் அதை வெளியிடலைன்னு சொல்லலை, எங்கள் கட்சி செஞ்ச தப்பு தான் சொல்லலை, எங்கள் திமுக காங்கிரஸ் கூட்டணி செஞ்ச தப்புன்னு சொல்லலை. கம்யூனிஸ்ட்காரன் பொத்திக்கிட்டு இருந்தா, VcKக்காரன் பொத்திக்கிட்டு இருந்தான். அந்த இடத்துல நடந்தது உண்மை. எல்லாமே பதிவாக இருக்குது. இது எதுவுமே எவனும் மாற்ற முடியாது, பதிவாக இருக்குது. அத்தனையும் வீடியோ ஆதாரமாக இருக்குது, எல்லா இணையதளங்களில் இருக்குது, அரசு நம்ம தமிழ்நாடு அரசினுடைய அரசு அவை குறிப்பில் இருக்குது. அவை குறிப்பில் நீக்குன்னு கூட சொல்லலை. என்ன சொன்னாங்க காங்கிரஸ் வெளியே வந்து, சட்டமன்றத்திற்குள் இல்லாத ஒருவர் பற்றி சட்டமன்றத்தில் பேச வேண்டிய அவசியம் என்ன அப்படின்னு பேசுனாங்க. இது காங்கிரஸுடைய நீட்டு ஒழிப்போட நிலைப்பாடு. இந்த புரோட்டா வீச்சு அயோக்கியப்பையா இதை பற்றி என்ன பேசுவேன்? நீங்கள் தான் மூத்த பத்திரிகையாளரா? ஆனால் தமிழ் கேள்வி புரோட்டா வீச்சு இதை பற்றி எப்படி என்ன மேடையில் என்ன மூஞ்சி வச்சுக்கிட்டு நீ காங்கிரஸ் கொடுத்துருன்னு பேசுகிற? காங்கிரஸுக்கு ஓட்டு போடுற தொண்டனுடைய குழந்தைகள் இந்த உண்மை தெரியாமல் வாழுது இல்லையா? முதல்ல அவங்களுக்காக சொல்கிறேன், காங்கிரஸுடைய கோர முகம் உண்மை முகத்தை தெரிஞ்சுக்கங்க. தான் கொண்டு வந்த திட்டத்தின் மீது இது கொண்டு வந்த இது சரிதான் கூட வாதாடுறது வக்கு இல்லை அவங்களுக்கு. பழி யார் மேலே போட்டாங்க? அதிமுக மேலே போட்டாங்க. நியாயமாக இந்த தமிழகத்தில் இருக்கக்கூடிய நீட்டு பிரச்சனைக்கு முழு மனசாக நின்று போராடணும் ஒரே கட்சி அதிமுக தான். அந்த கட்சி தான் உண்மையிலே இந்த நீட்டு விவகாரத்தில் ஆண்மை இருக்குன்னு சொல்லலாம். ஏன்னா இறுதி தீர்ப்பு வரைக்கும் போய் வாங்கிட்டாங்கல்ல, உண்மையிலே இருக்குதானே அவங்களுக்கு. ஓராண்டுக்கு விலக்கும் வாங்குறாங்க, ஒவ்வொரு ஆண்டா விலக்கும் வாங்குறாங்க. இதை தாண்டி எடப்பாடி பழனிசாமி என்ன செய்யறப்பல, இந்த திமுக அரசியல் பண்ணுது, நம்மளால் ஒன்றும் பண்ண முடியாது போல இருக்குது, நாம் ஒரு விஷயத்தை பண்ணிடுவோம், 7.5% உள்ளிட ஒதுக்கீடா தமிழகத்தில் அரசு பள்ளியில் படித்தவங்க கொடுத்துருவோம் அப்படின்னு அவர் தன்னுடைய சுப்ரீம் பவர், அவரோட அதிகபட்ச உச்சபட்ச அதிகாரத்தை பயன்படுத்தி கொடுத்துட்டு போயிட்டாப்புல. எல்லாரும் ஆமோதிச்சு பண்ணாங்க. அப்பமும் திமுக காரன் பல பேர் அந்த வாக்கெடுப்பில் கையெழுத்து போடலை.
ஏண்டா புரோட்டா வச்சு தமிழ் கேள்வி கண்ணை கட்டுதா கேள்வி கேட்டா பதில் சொல்லு. திமுக காரங்க எத்தனை பேர் இந்த 7.5% இடஒதுக்கீடு அரசு பள்ளியில் படிக்கிறதுக்கு நான் ஒத்துக்கிறேன் அப்படின்ற விஷயத்தை கையெழுத்து போட்டாங்க அப்படிங்கிறத ஆர்டிஐயில் தகவல் பண்ணி வெளியிடு பார்ப்போம். எதில் ஒத்துக்கிட்டா? கம்யூனிஸ்ட் எத்தனை ஒத்துக்கிட்டா? இவங்களோட நோக்கம் இந்த +2 அடிப்படையில் மார்க்கை ரிலீஸ் பண்ணால் ஜெகத் ரட்சகன் மாதிரியான ஆட்கள் சம்பாரித்து பிணவரையில் பணத்தை ஒழிச்சு வச்சுக்கலாம், கோடிக்கணக்கான காலேஜ் கட்டலாம். பார்த்தீங்க, arts and science, medical college, dental college, engineering college, school, polytechnic, அது இதுன்னு கல்வி வள்ளல் போல கட்டுறாங்க. பணம் எங்கேருந்து வச்சு? எங்கேருந்து வச்சு இந்த பணம்? பதில் இல்லை. மக்கள் கொடுத்தாங்க, டொனேஷன் எப்படி உங்கள்கிட்ட தேடி வந்து கொடுத்தாங்களா? கல்வி வியாபாரத்தை நிறுத்தணும்னு அரசாங்கம் ஒரு முடிவு எடுக்குது. அதுக்கான விஷயத்தை நாங்கள் தான் செய்ய போகிறோம். நீங்கள் தானே செஞ்சீங்க. நீங்களே செஞ்சுட்டு உங்களுக்கே அதில் பாதிப்பு வரும் தெரிஞ்சப்பறம் உங்கள் வியாபாரத்துக்கு பாதிப்பு வரும் தெரிஞ்ச பழியை தூக்கி வேறு கட்சி மேலே போடுறது. உடனே நம்மலாம் இப்போ சொன்ன உடனே ஒரு கூட்டம் நினைக்கும், பிஜேபிக்கு எதிராக பேசுகிறேன் பார்த்தியா, நான் அன்றைக்கே சொன்னேன் சீமான் தம்பிகள் அப்படிம்பா. டே கொண்டு வந்து நீயா இல்லையா? நீ கொண்டு வந்தே இல்லையா? அந்த பொண்ணு அனிதா பொண்ணு சாவுக்கு காரணம் நீங்களா இல்லையா? இதுதான் கேள்வி. ஆனால் இவங்க பதில் என்ன சொல்லுவாங்க பார்த்தியா, பிஜேபி திட்டத்தை ஆதரிக்கிறான். பிஜேபி முட்டா பீஸ்னு எங்களுக்கு தெரியும், அது ஒரு முரட்டு பீஸ்ன்னு தெரியும். பாராளுமன்றத்தில் பெரும்பான்மை இருக்கிறதுனால அது நினச்சதை செய்யுது. ஆனால் அந்த திட்டத்தை கொண்டு வந்தது யார்? பிஜேபிக்கு சாதகமாக இப்போ நீங்கள் தான் வழிவகுத்து கொடுத்தீங்க. என்ன கொடுத்தீங்க? காங்கிரஸ் ரிவிஷன் பெட்டிஷன்லையும் போய் ஜெயிச்சு கொடுத்ததுனால பிஜேபி என்ன சொல்லுது? உச்ச நீதிமன்றத்தின் தீர்ப்பை நான் நடைமுறைப்படுத்துறேன்னு சொல்லுது. நீ அந்த கேஸுக்கு எதுக்கு போன? எதுக்கு நீ உச்ச நீதிமன்றத்தில் இறுதி தீர்ப்பு வாங்கின கேஸுக்கு எதுக்கு காங்கிரஸ் நளினி சிதம்பரம் வாதாடினாங்க? அந்த குடும்பத்துக்கு ஏன் சீட்டு கொடுத்த மறுபடியும்? நீட்டு விவகாரத்தில் நீங்கள் நேர்மையாக இருக்கிறீங்கன்னா காங்கிரஸோட திமுக கூட்டணியிலன்னு சொல்லணும்டா, VcK கூட்டணியிலன்னு சொல்லணும், கம்யூனிஸ்ட் கூட்டணியிலன்னு சொல்லணும். ஆனால் நாக்கத்தொங்க நாக்கிக்கிட்டு சீட்டு வாங்கிட்டீங்க, காங்கிரஸோட தொகுதி உடன்பாடு பண்ணிட்டீங்க. இந்த காங்கிரஸ் இப்போ மாநிலங்களின் முடிவுக்கேற்ப, அதான் இந்தியா முழுக்க வேணும்னு சட்டம் போட்டாச்சு இல்லை, அதுக்கு தனியாக கோச்சிங் சென்டர் வச்சு வியாபாரம் பார்த்துட்டு இருக்கிறீங்கல்ல. யார்கிட்ட ரெட்டை முடிவு பண்ணுறீங்க? யார்கிட்ட ரெட்டை நாடகம் நடக்கிறீங்க? இந்த ரெட்டை நாடகங்கள்லாம் நடிக்கக்கூடிய கூட்டத்தை இந்த புரோட்டா வீச்சு செந்தில்வேல் மாதிரி ஆட்கள் நம்ப சொல்கிறாங்க. நான் என்ன சொல்கிறேன், அளவாக உருட்டுங்க, அளவாக உருட்டுங்க, உண்மையை உண்மைன்னு பேசுங்க, பொய்யை பொய்ன்னு பேசுங்கன்னு சொல்கிறேன். நீங்கள் நீட்டை கொண்டு வந்தீங்களா? ஆமாம் கொண்டு வந்தோம், இப்படிலாம் நினச்சோன்னா வேற ஒன்று நடந்துருச்சு, இது தப்பு தான், நாங்கள் தான் தப்பு பண்ணோம்னு சொல்லுங்கள். மக்கள் ஏற்றுக்கு தானே போகிறேன். சரி, ஏதோ நினச்சி கொண்டு வந்திருக்காங்க, அன்னைக்கு அவங்களுக்கு இருந்த அறிவு அவ்வளோதான், அன்றைக்கி வேறு மாதிரி நடந்திருக்குது, சரி விஷயத்தை ஏதாவது வேறு ஏதாவது பண்ணலாமான்னு யோசிப்பாங்க. மொத்தமாக தூக்கி பழியை வேற ஒருத்தன் தள்ள போடுற, நீ கொண்டே வரலை, நான் கல்யாணத்துக்கு வரலைங்க, மாப்பிள்ளை நானே இல்லைங்க அப்படின்ற. ஆனால் எல்லாம் எவிடன்ஸாக இருக்குது. இப்போது நீட்டு விவகாரத்தில் உண்மையிலே அந்த நாட்டு துரோகம் பண்ண கட்சினா நீட்டுங்கிற எக்ஸாம் தப்பு, அது சரியில்லை அப்படின்னு திமுக சொல்கிறது உண்மைனா அதை தப்பை செஞ்சது திமுக தான். நீட்டு இந்த நாட்டுக்கு ஆபத்து, நீட்டு இந்த மாணவர்களுக்கு ஆபத்து, நீட்டு இந்த கல்வி முறைக்கு ஆபத்துன்னு சொல்கிறது திமுக சொல்கிறது, காங்கிரஸ் சொல்கிறது உண்மைதான் அப்படின்னு சொன்னால் அந்த தப்பை செஞ்சு அந்த ரெண்டு கட்சிகளும் தான். இவங்களே தப்பு செஞ்சுருவாங்களா, இவங்களே எதிர்த்து போராடுவாங்களாம். எப்படி இந்த ஜல்லிக்கட்டு பிரச்சனையை உள்ளெழுத்து விட்டு பிரச்சனை பண்ணாங்கல்ல, இவங்கள தான் அது. சட்ட திருத்தம் கொண்டு வந்தது வேற ஒரு கட்சி. இப்போ இந்த பக்கம் நியூட்ரினோ, கெயில், அப்புறம் என்ன அணு உலை, இதெல்லாம் கொண்டு வந்து இவங்க தான். ஆனால் இவங்க ஆட்சியில் இல்லாதப்ப போராடுறது இவங்க கூட்டம் தான். சரி, எது எப்படியோ இந்த புரோட்டா வச்சு மாதிரியான ஆட்கள் இந்த நாட்டில் நடுநிலை பத்திரிகையாளர்கள், நடுநிலை ஊடகவியலாளர்னு சொல்லிக்கிட்டு திமுகவிற்கு ஆதரவாக திமுகவின் மேடைகளில் பிரச்சாரம் பண்ணுறாங்க. அது முரசொலியிலே இவங்களுடைய பிரச்சாரம் இந்தந்த தேதிகளில் இந்தந்த இடங்கள் இருக்குதுங்கிறது வந்துடுது. நடுநிலை அவர் தான் அப்படின்னு நம்பின சில முட்டாள்கள் இருப்பீங்களானால் கொஞ்சம் உங்கள் மூளையை கலட்டி சுத்தம் பண்ணிவிட்டு மறுபடியும் உள்ள போடுங்க. ஏன்னா உங்களுக்கு உங்கள் மூளைக்குள்ளே சங்கியின் மூளைக்குள்ளே எப்படி சாணி விட்டுருக்குதோ உங்கள் மூளைக்குள்ளே ஒரு வித்தியாசமான நோய்க்கிருமி தாக்கியிருக்குது. இந்த ஜாம்பி வைரஸ்லேருந்து நீங்கள் தப்பிச்சுக்கணும் அப்படின்னு சொன்னால், அப்படி தப்பிச்சுக்கிட்டீங்கன்னா தான் கழகத்துலேருந்து நீங்கள் தப்பிப்பீங்க. இல்லை கழகம் சொத்துற அந்த பொய்க்கதைகள், அந்த ஓலா காப்பிகளுக்கு நீங்கள் காதை கொடுத்து நல்லா படுத்துருப்பீங்க. அவங்க உலக்கை வச்சு ஏமாற்றி உங்களை காதில் பண்ணிட்டு போயிடுவாங்க. நேந்திரமலமாக தூக்கி வாயில் வச்சுட்டு போயிடுவாங்க. திமுக தப்பிக்கணும்னா ஒரே வழி தான் இருக்குது. அவங்க சொல்லி கொடுத்தது போலவே பகுத்தறிவு, சுய சிந்தனை அப்படின்னு ஒன்று இருக்கு இல்லையா, சொந்தமாக யோசிங்கய்யா, எவன் சொன்னாலும் உண்மை நம்பாதீங்க அப்படின்னு சொல்லித்தான் இந்த வீடியோ முடிக்கிறேன். அடுத்த பதிவில் தமிழ் கேள்வி புரோட்டா வீச்சு மாதிரியான ஆட்களை துவச்சி எடுக்கலாமா வேண்டாமாங்கிறத கமெண்டில் நீங்கள் சொல்லுங்கள். அடுத்த ஒரு பதிவில் சந்திக்கிறேன். நன்றி.